ஹாய், இன்னைக்கு நாங்கள் பிரதோஷத்துக்கு சிவன் கோயில் கிளம்பிட்டோம்.
பூ கூட பிரசாதம்.
போயிட்டு வரோம். Bye. Hi, welcome to Vellore Chutti Ponnu channel. இன்னைக்கு பிரதோஷம். சிவன்னா எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். இன்றைக்கி கோயிலுக்கு பிரசாதம் செஞ்சுட்டு போகலான்னு பிளான் பண்ணி வச்சுட்டு இருந்தோம். ஒர்க் முடிஞ்சு வந்த உடனே பிரசாதம் செய்ய ஸ்டார்ட் பண்ணிட்டேன். நான் வரதுக்கு முன்னாடி எங்கள் வீட்டில் அரிசி பருப்பு எல்லாம் ஊற வச்சு வச்சுருந்தாங்க. இன்றைக்கி நான் வெண்பொங்கல் தான் செஞ்சேன். பிரசாதம் செஞ்சு முடிச்சுட்டு பூக்கூடை பிரசாதம் எல்லாத்தையும் எடுத்து ஒரு பாத்திரத்தில் எடுத்து ரெடி பண்ணி வச்சுட்டு நான், என் பொண்ணுங்க, எங்கள் பக்கத்து வீட்டு குட்டீஸு எல்லாரும் சேர்ந்து கோவிலுக்கு கிளம்பிட்டோம். நாங்கள் போகிறதுக்கும் பூஜை முடியறதுக்கும் கரெக்டாக இருந்தது. போன உடனே சாமியை கும்பிட்டுட்டு நல்லா சாமிக்கிட்ட வேண்டிட்டு நாங்கள் எடுத்துகிட்டு போன பிரசாதத்தை சாமிக்கிட்ட வச்சு நைவேத்தியம் படைச்சிட்டு அப்புறம் எல்லாருக்கும் கொடுக்க ஆரம்பித்தோம். எல்லாருக்கும் பிரசாதம் கொடுத்து முடிச்சுட்டு நாங்களும் அங்கே உட்காந்து இருந்த கொஞ்சம் பிரசாதத்தை எல்லாரும் சேர்ந்து கொஞ்சம் கொஞ்சம் சாப்பிட்டு, ஆனால் எடுத்துகிட்டு போன பிரசாதம் உடனே காலி ஆயிடுச்சு இன்றைக்கி. அப்புறம் கொஞ்ச நேரம் கோயிலாண்ட உட்காந்துட்டு வீட்டுக்கு கிளம்பி வந்துட்டோம். எங்கள் வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.